الرحيم. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهد الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن سيدنا ومولانا محمد صلى الله عليه وعلى آله وصحبه ومن تبعهم إلى يوم الدين. أما بعد، قال الله عز وجل: فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، وما أرسلناك إلا رحمة للعالمين. صدق الله مولانا العظيم. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. அருமையானவர்களே, ஹதரத் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை சரிதம் என்பதாக நினைவுபடுத்திக் கொண்டு வருகிறோம். கடந்த ஜும்மாவில் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கையில் கடைசியாக சொல்லப்பட்டது, அல்லாஹுடைய தூதருடைய தந்தை அவர்கள் பிறப்பதற்கு முன்பாகவே இறந்து விட்டார்கள். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய தாயாரும் நபிக்கு ஒரு 6 வயதாக இருக்கும்போது அவர்களும் இறந்து விட்டார்கள். இப்போ தாயின் தந்தை இல்லாத நிலையில் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்துல் முத்தலிபிடம் ஒப்படைக்கப்பட்டு இருந்தாங்க. அவர்களும் ஒரு 8 வயதாக நபிக்கு இருக்கும் போதும் அவர்களும் இறந்து விடுகிறாங்க. இப்ப பெருமானாரை சுற்றி யாரெல்லாம் அவருக்கு அரணாக வருகிறார்களோ அவர்கள் எல்லாம் இந்த உலகத்தை விட்டு பிரிந்து சென்று கொண்டே இருக்கிறார்கள். கடைசியாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு 8 வயதாக இருக்கும்போது தந்தையின் சகோதரரான அபு தாலிபிடம் ஒப்படைக்கப்படுறாங்க. இந்த அபு தாலிப் யாரு? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய தந்தையின் சகோதரர், ஹஸ்ரத் அலி ரலியல்லாஹுடைய தந்தை. இவர்கள் தான் பெருமானாருடைய விஷயத்தில் மிக நீண்ட பயணமாக நிறைய பக்கங்கள் பெருமானாருக்கு அரணாக இருந்தவங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய 8 வயதை தொட்டு நுபுவத்து கிடைத்து ஒரு 10 வருடங்கள் வரை பெருமானாருக்கு மிகப்பெரிய பாதுகாவலராக, அரணாக, அந்த மக்கா காபிர்களால் ஏற்படுகிற துன்பங்களுக்கு ஆறுதலாக இருந்தவங்க தான் ஹஸ்ரத் அபு தாலிப்.
அபு தாலிப் என்பது பெருமானாருடைய வாழ்க்கை நிறைய பக்கங்களோடு பிணைந்திருக்கிறாங்க. எப்படி சொல்லணும்னு சொன்னா, பெருமானாருடைய இளம் வயதிலிருந்து வாலிப பருவம், அவருடைய வியாபார பருவம், இன்னும் சொல்ல போனால் அவருடைய திருமண வாழ்க்கையை தொட்டு நிறைய இடங்களில் அபு தாலிப் இடம் பெறுறாங்க. எந்த அளவுக்குன்னு சொன்னா, தாயின் தந்தை இல்லாதன் காரணமாக ஒரு பக்கம் சகோதரருடைய மகன் என்பதால் அது அபு தாலிபுக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தின் மீது அளப்பரிய முடியாத பிரியம் இருந்துச்சு. இந்த பிரியத்துடைய வெளிப்பாடு தான் ஒரு சில வினாடிகள் கூட தன்னுடைய பேரர் முஹம்மதை விட்டு பிரிய மாட்டாங்க. எல்லா நிலையிலும் தனக்கு பக்கத்திலேயே உட்கார வைத்துக் கொள்ளுவாங்க. அவர்களுக்கு என்ன குழந்தைகள் இருந்தாலும் கூட முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தின் மீது ஒரு தனி பிரியம் இருந்துச்சு. மக்காவிலிருந்து வெளியே போகுவதாக இருந்தாலும் கூட முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழைத்துட்டு போவாங்க. அல்லாஹ்வுடைய தூதருக்கு 12 வயதாகுது, எல்லாம் இளம் பருவம் தான். மக்காவிலிருந்து ஷாம் தேசத்துக்கு அபு தாலிப் வியாபார நிமித்தமாக போகிறாங்க. இப்ப போகும்போது அது முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தையும் அழைத்துட்டு போறாங்க. இந்த நேரத்தில் நபிக்கு ஒரு 12 வயது தான், 10 வயதை விட அதிகமாக இருந்தது. வியாபாரத்துக்காண்டி ஷாம் தேசத்துக்கு அழைத்துட்டு போறாங்க. ஷாம் தேசத்துல புஸ்ராங்கிற நகர் இருக்கு. அல்லாஹு தாலா ஆரம்பத்திலிருந்து இவர் நபியாக வரப்போகிறார் என்கிற சுப செய்தியை சொல்ல வைக்கிறான். இந்த மக்கா மக்களுக்கு தெரியப்படுத்துறான். புஸ்ராங் நகரத்துக்கு வரும்போது அங்கு ஒரு துறவி இருக்கிறார். அவருடைய பெயர் பஹீரா. பழைய வேதங்கள், முன் சென்ற வேதங்களை படித்த ஒரு நல்ல மனிதர். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த மக்கா வியாபார கூட்டத்தோடு அந்த நகரத்தை கடக்கும் போது பஹீரா தூரத்திலிருந்தே பார்த்துடுறார். பார்த்தவர் ஓடோடி வந்து சொல்கிறார், அகிலத்திற்கான அருட்கொடை, நீங்கள் அகிலத்திற்கான அருட்கொடை, உங்களை நாங்கள் மிக புகழுத்துக்குரியதாக நாங்கள் ஆக்குகிறோம்ங்கிறார். இந்த மக்கள் கேட்கிறாங்க, ஏன் இப்படி சொல்றீங்க? இவர் யார் தெரியுமா? இவர் தான் அகிலத்திற்கான தூதராக அனுப்பப்பட போகிறாருங்கிறாங்க. இப்ப அந்த மக்கள் கேட்கிறாங்க, எப்படி சொல்றீங்க? ஏன் இப்படி சொல்கிறேன்னு சொன்னா, நீங்கள் கடந்து வரும் பொழுது இந்த சிறு குழந்தைக்காக வேண்டி மரங்களும் கற்களும் சிரம் பணிந்தது. இந்த சிரம் பணிந்த நபிமார்களுக்கு மட்டும்தான் நடக்கும். இது வேதங்கள்ல சொல்லப்பட்டிருக்குது. அது மட்டுமல்ல, அவருடைய முபாரக்கான தோல் புஜத்தை பாருங்க, நுபுவத்துடைய முத்திரை இருக்கும். இது இறுதி நபிக்கான முத்திரை. இந்த இரண்டு விஷயங்களை வைத்து சொல்கிறேன், நீங்கள் அகிலத்திற்கான அருட்கொடை. ஒரு ஷாம் தேசத்துக்கு அழைத்துட்டு போகாதீங்க. உங்க யூதர்களும் ரோமர்களும் இருக்கிறாங்க, அவர்கள் நபியின் மீது பொறாமைப்படக்கூடியவர்கள், எனவே அவர்கள் மூலமாக தீங்கு விளைவிக்க கூடும் சொல்லி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை மீண்டும் மக்காவுக்கு அனுப்பி வைக்கப்படுறாங்க. இப்படிதான் ஆரம்ப கால நகர்வுகள் இவர் நபியாக வரப்போகிறார் என்கிற ஒரு பிம்பத்தை அல்லாஹ் அந்த மக்கா மக்களுடைய உள்ளத்துல பதித்து கொண்டே வரான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி காலங்கள் பயணிக்கிறாங்க. வாலிபத்துடைய சில பக்கங்கள்ல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வியாபாரத்தில் ஈடுபடுறாங்க. நபி செய்த வியாபாரம் என்பதாகவே கிதாபுகள் எழுதியிருக்கிறாங்க. மிக குறிப்பாக ஆரம்பத்துல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆடுகளை தான் மேய்த்தாங்க. எல்லா நபிமார்களுடைய ஒரு சுன்னத் ஆடுகளை மேய்ப்பது. அந்த ஆடுகளுடைய சுபாவம் சாந்தமான சுபாவம். நபிமார்களிடத்துல அந்த குணம் தான் மிகைத்து இருந்துச்சு. எவ்வளவு அடித்தாலும் பேசினாலும் சாந்தமாக இருப்பாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவுடைய சில மந்தைகள், ஆட்டுடைய மந்தைகளை மேய்த்து அதற்கான கூலியாக தானியங்களை பெற்றிருக்கிறாங்க. இன்னும் சில நேரங்கள்ல வியாபாரம் நிமித்தமாக வணிகங்கள் ஈடுபட்டிருக்கிறாங்க, துணி வியாபாரமும் செஞ்சிருக்கிறாங்க. அப்படி வியாபாரத்தில் ஈடுபடும் போதுதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திற்கு அன்னை ஹதீஜா என்கிற ஒரு திருமணத்தை அல்லாஹ் ஏற்படுத்துறான். பெருமானார் வணிகத்தில் ஈடுபடக்கூடிய இந்த செய்தியை கேட்கிற அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா, இவங்க யாருங்க? மக்காவில் இருந்த ஒரு நல்ல உயர்ந்த குலத்தை சார்ந்த, இன்னும் சொல்ல போனா செல்வ சீமாட்டி. அந்த மக்காவுடைய செல்வந்தர்களுடைய பட்டியெல்லாம் அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா இடம் பெறுவாங்க. கணவனிலிருந்து விதவை பெண், ஏற்கனவே திருமணமான பெண், ஆனா செல்வ சீமாட்டியாக இருந்தாங்க. அவங்க தங்களுடைய வியாபாரத்துல சக ஆண்களை பயன்படுத்தி அதற்கான கூலிய லாபத்திலிருந்து கொடுப்பாங்க. அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா பெருமானாருடைய குணங்கள் எல்லாம் தெரிந்து வைத்துக் கொண்டு தன்னுடைய வியாபாரத்துக்காக வேண்டி தன்னுடைய அடிமை மைசராவோட பெருமானாரை நியமித்து அனுப்புறாங்க. அல்லாஹ் அந்த வியாபாரத்துல பெரிய வெற்றியை கொடுக்கிறான், நிறைய லாபத்தோடு திரும்பி வராங்க. இந்த வியாபாரத்தில் செல்லும் பொழுது அல்லாஹ் தஆலா இவர் நபி என்பதற்கான அடையாளத்தை அங்கங்கு ஏற்படுத்துறான். இதெல்லாம் உடன் போன மைசரா பார்த்துக்கிட்டே வராரு. ஒரு பக்கம் மைசரா இவர் பெருமானாருடைய குணத்தையும் பார்க்கிறாங்க, இன்னொரு பக்கம் வியாபாரத்து நிறைய லாபத்தோடு திரும்புறாங்க. இந்த ரெண்டு காட்சியுமே அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹாவோட உள்ளத்துல ஒரு அதிர்வை ஏற்படுத்துது. பெருமானார் மீதான பிரியத்தை வெளிப்படுத்த ஆரம்பிக்குது. பாருங்க, அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹாவை திருமணம் செய்வதற்கு மக்காவில் இருக்கிற பெரும் பெரும் தலைவர்கள் தூது விட்டாங்க, உங்களை நாங்கள் திருமணம் செய்து கொள்கிறோம்னு சொல்லி. எல்லாரையும் மறுத்து கொண்டே வந்தாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய குணங்களும் அந்த பயணத்தில் மைசரா வந்து ஒப்பித்த அந்த காட்சிகளுமே அன்னை ஹதீஜாவிற்கு பெருமானார் மீதான ஒரு பிரியத்தை ஏற்படுத்தியது. முதலாவதாக நான் உங்களை திருமணம் செய்து கொள்கிறேன் என்கிற தூதுவை யாரு சொன்னாங்கன்னா அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா சொன்னாங்க. ஒரு பெண்மணி தான் தூது விடுகிறாங்க. தன்னுடைய தோழி நஃபீசாவை அழைத்து செய்தி சொல்லி அனுப்புறாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு தகவல் கிடைக்கிது. இந்த தகவல் கிடைத்தவுடன் தன்னுடைய தந்தையுடைய சகோதரர்கள்லாம் அழைத்து சொல்றாங்க. குறிப்பாக ஹம்சா. ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு யாருங்க? ஒரு பக்கம் பெருமானாருடைய தந்தையின் சகோதரர், இன்னொரு பக்கம் பால்குடி சகோதரரும் கூட. ஹம்சா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு வில்லில் இருக்கிற இரு முனைகளை போன்று ரொம்ப நெருக்கமா இருந்தாங்க. எனவேதான் அந்த ஹம்சா ரலியல்லாஹு இறப்ப பெருமானாரை தாங்கிக் கொள்ள முடியல. மிக நீண்ட நேரம் கவலைப்பட்டுத்தாங்க, அழுதாங்க. அந்த வரலாறுகள்லாம் இன்ஷா அல்லாஹ் பின்னால் நினைவுபடுத்தப்படும். நான் சொல்ல வருவது, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய தந்தை சகோதரிடம் இந்த தகவலை தெரிவிக்கிறாங்க. அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹாவும் தன்னுடைய தந்தை சகோதரிடம் தகவலை தெரிவிக்கிறாங்க. இரு வீட்டாரும் பேசி முடிக்கப்பட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு நிக்கா செய்து வைக்கப்படுது. மக்காவில தான் நிக்கா நடக்குது. திருமணத்தின் போது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய வயது 25 தான். ஆனா அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹாவுடைய வயது 40 வயதாக இருந்துச்சு. பெருமானாரை விட ஒரு 15 வயது அதிகமாக தான் அன்னை ஹதீஜா ரதியல்லாஹு அன்ஹா இருந்தாங்க. இதெல்லாம் அல்லாஹ்வுடைய ஏற்பாடு. அன்னை ஹதீஜா ரதியல்லாஹு அன்ஹா இந்த வார்த்தையை வைத்து பல ஜுமாக்களை பேசலாம். அவ்வளோ அர்ப்பணிப்புகளை செஞ்சாங்க. பெரிய செல்வ சீமாட்டி இந்த மார்க்கத்திற்காண்டி அத்தனையும் தியாகம் பண்ணாங்க, அத்தனையும் குர்பானி செஞ்சாங்க. இன்னும் சொல்ல போனா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னை ஹதீஜா ரதியல்லாஹு அன்ஹா இருக்கிற வரை இன்னொரு நிக்கா செய்யல. பெருமானாருக்கு அல்லாஹ் ஒன்றுக்கு மேற்பட்ட நிக்காக்கு பண்ணி கொடுத்தான். ஆனா அன்னை ஹதீஜா ரதியல்லாஹு அன்ஹா இருக்கிற வரை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு இரண்டாவது நிக்கா நடந்துச்சானா கிடையாது. அவ்வளோ அந்யோன்யமான ஒரு பிரியத்தை பெருமானாருக்கும் அன்னை ஹதீஜா ரதியல்லாஹு அன்ஹாவுக்கும் அல்லாஹ் ஏற்படுத்தி கொடுத்தான். இதெல்லாம் அல்லாஹ்வுடைய ஏற்பாடு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திற்கு அல்லாஹ் தஆலா 6 குழந்தைகளை கொடுத்தான், 7 குழந்தைகளை கொடுத்தான். 3 ஆண் குழந்தைங்க, 4 பெண் குழந்தைங்க. அல்லாஹ்வுடைய ஏற்பாடு. இந்த ஆண் குழந்தைகள்ல ஹஸ்ரத் இப்ராஹிம் ரலியல்லாஹு அன்ஹு தவிர மீதி இருக்கிற எல்லா குழந்தைகளுமே, ஒரே ஒரு ஆண் குழந்தையை தவிர இருக்கக்கூடிய மீதி இருக்கிற 6 குழந்தைகளுமே அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா மூலம் தான் அல்லாஹ் கொடுத்தான். அவ்வளோ பெருமானாருடைய இணக்கத்தை அல்லாஹ் வெளிப்படுத்துறான். இவர்கள் குழந்தைகளுடைய வரலாறு பொறுத்தவரை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய 3 ஆண் குழந்தைகளுமே இளம் வயதிலே இறந்துடுறாங்க, சிறு பிராயத்திலே இறந்துடுறாங்க. அதுக்கு அடுத்தபடியா பார்க்கணும்னு சொன்னா 4 பெண்மணிகள் இருக்கிறாங்க. பெருமானாருடைய ஹயாத்திலே வாழ்விலேயே 4 பெண்மணிகள்ல 3 பெண்மணிகளும் இறந்துடுறாங்க. அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா மட்டும்தான் பெருமானார் இறக்கும் போது உயிரோடு இருக்கிறாங்க. அல்லாஹ்வுடைய ஏற்பாடு, நபி இறந்த 6 மாதத்துல அவங்களே இறந்துடுறாங்க. இதுதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குழந்தைகளுடைய வரலாற்றுடைய யதார்த்த சாராம்சம். நான் சொல்ல வருவது, அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹாவோடு பெருமானாருக்கு இவ்வளோ நெருக்கத்தை எல்லாம் ஏற்படுத்தி கொடுத்தான். இப்படி காலங்கள் நகர்ந்து போகும்போதுதான் நுபுவத்துக்கான காலங்கள் நெருங்கி வருது. நுபுவத் என்பது நபி பட்டம் கொடுக்கக்கூடிய காலம். பெருமானோட இளமை காலம் அப்படி நகர்ந்துகிட்டு வருது. இவர்கள் நபி, இவர்களை அங்கீகரிக்க வேண்டும், இவர்கள் மீதான மரியாதை மிகைக்க வேண்டும் என்பதற்காண்டி மக்காவில் அல்லாஹ் தஆலா எல்லா மக்களுடைய உள்ளங்களிலும் பெருமானாரை குறித்த உயர்ந்த எண்ணத்தினுடைய காட்சிகள் ஏற்படுத்தி கொண்டே வந்தான். அதுல ஒரு பிரத்யேகமான சம்பவம் தான் காபாவை கட்டி எழுப்பக்கூடிய நிகழ்வு. பெருமானாருடைய காலத்துல நுபுவத்துக்கு நபி பட்டம் கிடைப்பதற்கு முன்னாடி இந்த மக்கா மக்கள் காபாவுடைய கட்டிடங்கள் எல்லாம் பழுதடைந்தது விட்டது, நாம் மீண்டும் கட்டி எழுப்பலாம்னு சொல்லி கட்டி எழுப்புறாங்க. ஒரு நீண்ட வரலாறு. அப்படி கட்டி எழுப்பும் பொழுது கடைசியா ஹஜ்ருல் அஸ்வத்துடைய கல் எடுத்து வைக்கணும், சொர்க்கத்துடைய கல். எல்லோருக்கும் ஆசை நான் தான் எடுத்து வைக்கணும்னு சொல்லி. ஏன்னா அந்த கல்லை எடுத்து வைப்பது நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய சுன்னத். அவர்கள் தான் முதல்ல அதை எடுத்து வைத்தாங்க. எனவே அந்த பெருமை என்னுடைய கோத்திரத்துக்கு வேணும்னு சொல்லி மக்காவுடைய குலம் கோத்திரத்துக்கு மத்தியில் ஒரு சலசலப்பு ஏற்பட ஆரம்பிச்சிருது. இந்த சலசலப்பு ஒரு நேரத்துல குரோதங்களும் போர்களாக மாறுவதற்கு கூட போயிருச்சு. அவ்வளவு ஒரு அசாதாரண சூழ்நிலை. அந்த நேரத்தில் ஆலோசிக்கிறாங்க, என்ன செய்யலாம். இப்போ ஆலோசனை ஒரு முடிவு வருது, இந்த தீர்ப்பை ஒரு நபரிடம் ஒப்படைச்சிடலாம். அந்த நபர் எப்படி இருக்கணும்னு சொன்னா, அதிகாலை நேரத்துல யார் முதல்ல காபாவை பார்க்க வராரோ அவர் சொல்லுகிற தீர்ப்பை நம்ம ஏத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி ஆலோசித்து முடிவு எடுக்கிறாங்க. அல்லாஹ்வுடைய ஏற்பாடு. அதுக்கு அடுத்த நாள் அந்த மக்கள் எதிர்பார்க்கிறாங்க. அதிகாலையுடைய நேரத்துல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான் காபாவுக்கு வராங்க. அவர்களை பார்த்தோடு அந்த மக்கள் சொன்னாங்க, இவருடைய தீர்ப்பு நீதமாக இருக்கும், இவருடைய ஆலோசனை சரியாக இருக்கும், நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம்டாங்க. எந்த அளவுன்னு சொன்னா பெருமானாரை முஹம்மதுன்னு சொல்லி பேர் சொல்லி அழைக்க மாட்டாங்க. இவர்கள் யாருங்க? அல் அமீன், இவர் நம்பிக்கைக்குரியவர், அஸ்ஸாதிக் நேர்மையாளர், உண்மையாளர், இப்படிதான் அழைப்பாங்க. அவ்வளோ ஒரு உயர்ந்த மதிப்பு அல்ல உள்ளங்கள் அப்படி பதிய வச்சான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்த பிறகு விஷயங்கள்லாம் சொல்லப்படுது. அல்லாஹ்வுடைய தூதர் உயர்ந்த நோக்கத்தோடு எல்லோருடைய உணர்வுகளையும் மதித்த வண்ணம் சொன்னாங்க, ஒரு போர்வை கொண்டு வாங்க. அந்த போர்வை கொண்டு வரப்பட்டுச்சு. அந்த போர்வையின் மீது ஹஸ்ரத்துடைய கல் எடுத்து வைக்கப்பட்டுச்சு. ஒவ்வொரு குலத்திலிருந்தும் முக்கியமான நபர்கள் அழைத்து அந்த போர்வையின் ஒவ்வொரு பக்கங்களையும் பிடிக்க சொன்னாங்க. எல்லோருடைய கரங்களும் பட்ட வண்ணம் காபாவுக்கு அருகாமையில் கொண்டு செல்லப்பட்டுச்சு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த கல்லை தூக்கி காபால வச்சுட்டாங்க. நான் சொல்ல வருவது, நபியுடைய தீர்ப்பு, நபியுடைய சிந்தனை என்பது மக்காவுக்கான வெற்றி, மக்காவுக்கான நிம்மதி என்கிற உத்தரவாதத்தை அல்லாஹ் பதித்து கொண்டே வரான். இப்படியே காலங்கள் நகரும் போதுதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு 35 வயதை தாண்டுது. 40 வயது நபி பட்டம் கிடைக்க போகுது. 35 வயதை தாண்டும் போது வரலாற்றுடைய கிதாபுகள் எழுதுறாங்க, ஒரு 37 வயசாக இருக்கும்போது பெருமானாருக்கு தனிமையின் மீதும் பிரியம் ஏற்படுது. மக்களிடம் பேசுவதை விட, வியாபாரத்தில் ஈடுபடுவதை விட, குடும்பத்தில் உட்கார்ந்திருப்பதை விட தனிமையில் அல்லாஹ்வை தியானிக்கணும் என்கிற உணர்வு அல்லாஹ் ஏற்படுத்துறான். ஏன்னா அகிலத்திற்கான அருட்கொடை அந்த வகை இறங்குவதற்கு முன்னால் நபி அல்லாஹ் பதப்படுத்துறான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நுபுவத்துடைய ஒரு 3 ஆண்டுகளுக்கு முன்பு இருந்து தனிமையை விரும்புறாங்க. அந்த தனிமை விரும்புவதற்கு அவர்கள் தேர்ந்தெடுத்த இடம் தான் ஹிராங்கிற குகை. இந்த ஹிராங்கிற குகை எங்க இருக்குது? மக்காவிலிருந்து ஒரு 2.5 கிலோமீட்டர் ஜபலை நூறுன்னு ஒரு மலை இருக்குது. அந்த மலையினுடைய ஒரு பகுதி, ஒரு குகை தான் ஹிராங்கிற குகை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லுடைய மூதாதையர்கள் அந்த இடத்துல வந்து இஅ்திகாஃப் இருப்பாங்க. அந்த ரமலானுடைய நேரத்துல அங்க வந்து உட்கார்ந்து அல்லாஹ் தியானிப்பாங்க. இன்றைக்குமே மூதாதைகளுடைய அமல் என்பது சந்ததிகளுக்கு பெரிய பரக்கத்தை ஏற்படுத்தும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமும் அந்த இடத்தை தேர்ந்தெடுத்து கொண்டாங்க. தனிமை அதிகமாக விரும்புவாங்க. அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா இடம் உணவுகளை வாங்கி கொண்டு நேரா மலையில ஏறி ஹிராக்கு போயிடுவாங்க. உணவு தீர்றது வரையும் அங்கேயே தான் இருப்பாங்க. உணவு தீர்ந்து முடித்த பிறகு மீண்டும் கீழே இறங்கி வருவாங்க. உணவு வாங்கிட்டு இப்படியே போயிடுவாங்க. இப்படியே காலங்கள் நகர்ந்து போகுது. நுபுவத்துக்கு நெருக்கமான 40 வயது நெருங்கக்கூடிய ஒரு 6 மாத காலமாக இருக்கும்போது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவர்கள் நபி என்பதற்கான உத்தரவாதத்தை அல்லாஹ் உருவாக்க ஆரம்பிக்கிறான். பெருமானாருடைய உள்ளத்துல போட ஆரம்பிக்கிறான். மக்காவில் ஒரு கல் பெருமானாரை பார்த்து சலாம் சொல்கிறது. நபி எப்படி படுத்து உறங்குறாங்க. சில காட்சிகள் கனவுல பார்க்கறாங்க.
எதை பார்த்தாங்களோ விடிந்த பிறகு அப்படியே நடக்க ஆரம்பிக்குது. அவர் கனவுல எதை பார்த்தாங்களோ அது அப்படியே நடக்குது. இதெல்லாம் நபுவத்தை பக்கம் பெருமானார் அப்படி இணக்கம் அல்லாஹ் கொண்டு போகிறான். இப்படி போகும்போது தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திற்கு 40 வயதாக இருக்கும்போது ஹிராங்கிற குகையில தங்கி இருக்கிறாங்க. ஹஜ் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வராங்க. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வராங்க. வந்து பெருமானாரை பார்த்து சொல்றாங்க, ஈக்ரா ஓதுங்க அப்படிங்கிறாங்க. பெருமானாருக்கு எழுதவும் தெரியாது, படிக்கவும் தெரியாது. உம்மி நபி, எழுத படிக்க தெரியாத நபி. ஏன் அல்லாஹ் அப்படி தேர்ந்தெடுத்தான்? முழு ஆசிரியர் அல்லாஹ்வாக இருக்கும்னு ஆசைப்பட்டான். மற்றவரிடம் கல்வி படிச்சோம்னு சொன்னா கல்வி படிக்கப்பட்ட மாணவரை விட ஆசிரியர் உயர்ந்தவர். பெருமானாரை விட உயர்ந்தவர் யாரும் இருக்கக்கூடாது உலகத்துல. அல்லாஹ் தான் அதற்கு ஆசான். அல்லாஹ் நேரடியா நபி உருவாக்குறான். நபிக்கு எழுதவும் தெரியாது, படிக்கவும் தெரியாது. முழு ஆசிரியராக அது ஜிப்ரீல் அல்லாஹ் தேர்ந்தெடுக்கிறான். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் போய் சொல்றாங்க, ஈக்ரா ஓதுங்கிறாங்க. நபி சொல்றாங்க, எனக்கு ஓத தெரியாது. இப்படி கட்டி அணைக்கிறாங்க, ரொம்ப இறுக்கமா கட்டி அணைக்கிறாங்க. நபியே சொல்றாங்க, என்னை அவ்வளவு நெருக்கமா அணைச்சாங்க. அணைத்து விட்டு பிறகு விட்டாங்க. சொன்னாங்க, ஈக்ரா இப்ப சொல்லுங்க, ஓதுங்க. அப்பயும் நான் சொன்னேன், எனக்கு ஓத தெரியாது. 3 முறை ஜிப்ரீல் என்னை இப்படி செஞ்சாங்க. மூன்றாவது முறை சொன்னாங்க. அவங்க சொல்வதை அப்படி சொல்ல ஆரம்பித்தேன். இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல் லதி ஹலக், ஹலகல் இன்சான மின் அலக், இக்ரா ரப்புக்கல் அக்ரம் அல்லதி அல்லம பில் கலம் அல்லமல் இன்சான் மா லம் யஅலம். ஒரு 5 வசனத்தை அல்லாஹ் தஆலா முதல் வகையாக குர்ஆனுடைய வசனமாக இறக்கி கொடுத்தான். பெருமான் அந்த வசனத்தை அப்படியே உள்ளத்துல வாங்கி கொண்டு உடலெல்லாம் சிலிர்த்த வண்ணம் நடுங்கி வண்ணம் கீழே இறங்கி வந்துடுறாங்க. பெருமானார் அதற்கு மேல ஹிரால தங்க முடியல, கீழே இறங்கி வந்துடுறாங்க. வீட்டை நெருங்கும் போது அன்னை ஹதீஜாவை பார்த்து சொல்றாங்க, ஜம்மிலூனியா ஹதீஜா, எனக்கு உடல் ஏதோ ஒன்று செய்யுது, உடல் ஏதோ நடுக்கம் ஏற்படுது, எனக்கு போர்வை போத்துங்கன்னு சொல்லிக்கிட்டே வராங்க. ஒரு நல்ல மனைவி என்பவள் கணவன் சிரமப்படும் போது ஆறுதலாக இருக்கணும். இது நபிமார்களுடைய சுன்னத். இன்னைக்கு நிறைய கணவன்மார்கள் சிரமப்படும் பொழுது மனைவிமார்களுடைய நிலைப்பாடு எப்படி? தான் தேவை நிறைவேறனா போறோம், நான் எதிர்பார்ப்பு நிறைவேறனா போறோம், இப்படிதான் பார்க்கிறோம். நபியுடைய குடும்பம் எப்படி இருந்துச்சு? கணவன் நடுங்கி வரும் பொழுது அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா பதறி போகிறாங்க. பக்கத்துல அருகாமையில் உட்கார வச்சு கேட்கிறாங்க, என்ன நடந்துச்சு சொல்லுங்க. பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நடந்த காட்சி அப்படி பார்க்கிறாங்க. குர்ஆனுடைய வசனத்தை ஓதி காமிக்கிறாங்க. பாருங்க, பெருமானாருக்கு இறக்கப்பட்ட குர்ஆனுடைய வசனத்தை முதல் முதலாக கேட்டது ஒரு பெண்ணுடைய காதுதான். எனவே நம்முடைய பெரியார்கள் சொல்லுவாங்க, ஆண்கள் குர்ஆனை படிப்பதை விட பெண்கள் குர்ஆனை படிப்பது ரொம்ப ஃபர்தாயின், ரொம்ப கட்டாயமானது. ஏன்னா ஒரு பெண்ணிடம் குர்ஆன் வந்துருச்சுன்னு சொன்னா ஒரு சமூகத்துல குர்ஆன் வரும். ஒரு பெண்ணிடம் குர்ஆன் வந்துருச்சுன்னு சொன்னா அந்த மஹல்லாவில் குர்ஆன் வரும். பெண்களுடைய மார்க்கம் அவ்வளோ முக்கியம். அல்லாஹ் அதை உணர்த்துறான். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படியே அதை நிகழ்ச்சி சொல்லி காமிக்கிறாங்க. அன்னை ஹதீஜா ஆறுதல் சொல்றாங்க, நறுமி கணவரை நீங்க பயப்படாதீங்க, அல்லாஹ் உங்களை நஷ்டமாக்க மாட்டான், நீங்க உயர்ந்த குணத்துல இருக்கிறீங்க, அல்லாஹ் இதற்கு பின்னால் ஏதோ ஒரு விஷயத்தை வைத்திருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆறுதலான வார்த்தையை சொல்றாங்க. என்னுடைய தந்தையுடைய சகோதரர் நௌஃபல் இருக்கிறார், அவருடைய மகன் பரக்கா, அவருக்கு வேதங்களுடைய ஞானம் இருக்குது, அவர் நமக்கு வீட்டு அருகாமையில தான் இருக்கிறார், வாங்க நடந்த விஷயத்தை போய் கேட்போம்னு சொல்லி அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா பெருமானார் அழைத்து கொண்டு வரக்காட்ட போறாங்க. வரக்காட்ட போய் இந்த விஷயத்தை எல்லாம் சொல்லும் பொழுது அவருக்கு கண்ணு தெரியாது. அன்றைய ஹிப்ரு மொழியை படித்த கிறிஸ்தவராகவும் இருந்தார். அன்றைய கிறிஸ்தவம் என்பது இன்றைய இருக்கக்கூடிய கிறிஸ்தவத்தை போன்று அல்ல. வேதங்கள் புனிதங்கள் அங்கு இருந்துச்சு. அந்த மொழியெல்லாம் அவர் படித்தவதாக இருந்தார். கிறிஸ்தவத்தினுடைய அந்த கொள்கைகளை அவர் விளங்கியவதாக இருந்தார். இந்த காட்சியெல்லாம் கேட்ட பிறகு இந்த வரகத் இப்னு நௌஃபல் சொல்லுவாரு, உங்களிடம் வந்தவர் யாரு தெரியுமா? மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்தில் இறைவனிடமிருந்து ஒருவர் வந்தாரே, அவர் தான் உங்களிடம் வந்திருக்கிறார். ஈசா அலைஹிஸ்ஸலாமிடம் ஒருவர் வந்தாரே, அவர் தான் உங்களிடம் வந்திருக்கிறார். அவர் யாரும் தெரியுமா? அவர் தான் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொல்லிட்டு சொன்னாங்க, நீங்கள் இறுதியாக அனுப்பப்பட்ட தூதுவர், உங்களை இந்த மக்கள் வெளியேற்றுவார்கள், இந்த மக்கா வாசிகள் உங்களை இந்த ஊரை விட்டு துரத்துவாங்க. நபிக்கு இது கேட்டோம் ரொம்ப ஆச்சரியம். அவன் முஹ்ரிஜிய, என்னைய வெளியேற்றுவார்கள், என்னை இவர்கள் இவ்வளவு மரியாதை கொடுக்கும்போது எப்படி வெளியேற்றுவார்கள்? நுபுவத்துடைய அடையாளம் அதுதான். நீங்க சத்தியத்தை சொல்ல ஆரம்பிப்பீங்க, இந்த மக்கள் புறக்கணிப்பாங்க. ஒரு நேரத்தில் இந்த மக்காவிலிருந்து நீங்கள் விரட்டப்படுவீர்கள், வெளியே போயிருவீங்க. அந்த நேரத்தில் நான் உயிரோடு இருந்திருந்தால் உங்களுக்கு கட்டாயம் உதவுவேன் என்பதாக வரக்கத் இப்னு நௌஃபல் சொல்லுவாங்க. இப்படிதான் ஆரம்ப காலத்துடைய வகை இருந்துச்சு. இப்படியே கடந்து செல்லும் போது அல்லாஹ் தஆலா பெருமானாருக்கு கால சூழ்நிலைகளுக்கு ஏற்ப வகைகளை கொஞ்சம் கொஞ்சமாக இறக்க ஆரம்பித்தான். அப்படி இறக்கப்பட்ட வசனங்கள் தான் 23 ஆண்டுகளாக குர்ஆன் என்கிற வடிவத்தை அல்லாஹ் கொடுக்கிறான். பாருங்க, ஆரம்பத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த வசனத்தை கேட்ட பிறகு தனக்கு நெருக்கமானவர்கள் எல்லாம் அழைத்து தன்னுடைய ரிசாலத்தை எடுத்து வைக்கிறாங்க. நான் கடைசி அனுப்பப்பட்ட நபி என்பதாக சொல்றாங்க. நபி தன்னை நபி என்று பிரகடனப்படுத்த உடனே அவர்கள் ஏற்றுக்கொண்டவர்களுடைய பட்டியல் ஒரு 4-5 பேர் தான். அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா இவங்க தான் பெண்கள் முதல்ல இஸ்லாத்துக்கு வந்தாங்க. ஹத் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அழைத்து சொல்றாங்க, அவங்க உடனே இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டாங்க. ஹத் அலி ரலியல்லாஹு அழைத்து சொல்றாங்க, உடனே கூடவே இருப்பாங்க. ஹத் அலி உடனே இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்றாங்க. ஜைத் இப்னு ஹாரிசா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடிமை. இப்படி சொற்ப நபர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்றாங்க. இந்த இஸ்லாத்தை ஏற்றவர்கள் தனக்கு நெருக்கமானவங்கள்ட்ட போய் சொல்றாங்க. ஹத் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு ரெண்டாவது நாளே ஒரு 6 பேர்த்த கூட்டிட்டு வந்துடுறாங்க. அப்படி வந்தவங்க தான் ஹத் உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு, பெருமானாருடைய மருமகன், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இரு மகள்களை திருமணம் செய்த துன்னூரைன். இவர்கள் யார் மூலமாக ஆரம்பத்தில் இஸ்லாத்துக்கு வந்தாங்க? ஹத் அபூபக்கர் தான் அழைப்பு கொடுத்தாங்க. நான் சொல்ல வருவது, இப்படி சொற்ப நபர்கள் இஸ்லாத்துக்கு வர ஆரம்பித்தாங்க. இந்த இஸ்லாம் என்பது ஆரம்பத்துல ரகசியமாக இருந்துச்சு. இன்னும் சொல்ல போனா நபி ஏற்றுக்கொண்டவர்களில் மிகுதியானவர்கள் பலகீனமானவர்கள், வயதானவர்கள், நோயால் பாதிக்கப்பட்டவர்கள், அடிமையாக இருந்தவங்க. மக்காவுடைய பெரும் பெரும் தலைவர்களும் குறைஷி அதிகாரம் படைத்தவர்களும் வரல. அல்லாஹ் தாலா பலவீனர்களை கொண்டுதான் மார்க்கத்தை வலுப்படுத்துவான். என்றைக்குமே ஏழைகளும் உடல் தோள்கள் நரைத்தவர்களும் தளர்ந்தவர்களும் நமக்கு அது சாதாரணம். அல்லாஹ்விடத்தில் எந்த பதவி என்பது நமக்கு தெரியாது. இந்த மார்க்கத்தை அல்லாஹ் ஆரம்பத்தில் எப்படி வலுப்படுத்தினா பலவீனர்கள் கொண்டுதான் வலுப்படுத்தினான். அந்த பட்டியல தான் நம்ம பார்க்கிறோமா இல்லையா? ஹத் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு அடிமையா தான் இருந்தான், உமையாவுடைய அடிமை. இஸ்லாத்தை வெளிப்படுத்தினாங்க.
தான் இஸ்லாம் என்ற ஒரே காரணத்துக்காக வேண்டி அவர் சித்திரவதை செய்யப்பட்டாங்க. சுடு மணல்ல அப்படியே பாறை தூக்கி வைத்தாங்க. இது அப்படியே நம்ம கேள்விப்பட்டிருக்கிற சம்பவம். இதல்லாத நிறைய சிரமங்கள் தரப்பட்டுச்சு. சாப்பிடுவதற்கு சாப்பாடு கேட்பாங்க, சாப்பாடு தரமாட்டாங்க. தண்ணி வேணும்னு கேட்பாங்க, தண்ணி தரமாட்டாங்க. எப்படி பிராணிகளுடைய கழுத்துகள்ல கயிறுகள் கட்டி இழுத்து செல்லப்படுமோ, ஹத்து பிலாலுடைய கழுத்துல கயிறுகள் கட்டப்பட்டு சிறார்களுடைய கையில கொடுத்துருவாங்க. இந்த சிறார்கள் அப்படியே இழுத்து கொண்டு தெரு தெருவா போவாங்க. இதுதான் ஹத்து பிலாலுடைய ஆரம்ப நிலையா இருந்துச்சு. ஹத்து அம்மார் இப்னு யாசிர் இவர்களும் அடிமையாக தான் இருந்தாங்க. அவருடைய குடும்பமே இஸ்லாத்துக்கு அர்ப்பமாச்சு. யாசிர் ரலியல்லாஹு அன்ஹு இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட ஒரே காரணத்துக்காண்டி கூட அப்படியே இறந்துட்டாங்க, நோவினப்படுத்தப்பட்டு. அவருடைய தாய் உம் சுமையா ரலியல்லாஹு அன்ஹா இந்த மார்க்கத்திற்காண்டி உயிர் தியாகம் செய்த முதல் பெண்மணி, வயதான பெண்மணி. இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டேன்னு ஒரே காரணத்துக்காக வேண்டி அபூ ஜஹல் அவனை அப்படியே கட்டி போடப்பட்டு அப்படி மறைவிடத்தில் ஈட்டியால் தாக்கினான். அவர்கள் ஷஹீதானாங்க. இப்படி நிறைய சஹாபாக்கள் ஆரம்பத்துல அடிமைகளாக இருந்தாங்க, அவர்கள் சித்திரவதை செய்யப்பட்டாங்க. இப்படிப்பட்ட கால நிகழ்வுகள் தான் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆரம்ப வஹியா இருந்துச்சு. அல்லாஹ் தஆலா அதற்கு பின்னாடி சில வஹியுடைய அர்த்தங்களை இறக்குனா, பகிரங்கப்படுத்துங்க, என்ன நடக்குமோ பார்க்கலாம், வெற்றி உங்களிடம் தான் இருக்குது, பகிரங்கப்படுத்துங்க, இந்த அர்த்தம் புரிஞ்ச வசனங்கள் எல்லாம் இறக்குனா. ஒரு மலை, சஃபா மலை மேலே ஏறி பெருமானார் எல்லா கோத்திரத்தையும் அழைக்கிறாங்க, எல்லோரையும் அழைக்கிறாங்க. அழைத்து சொல்றாங்க, நான் உங்களிடத்தில் எப்படிப்பட்டவன், இந்த மலைக்கு பின்னால் குதிரை படை உங்களை தாக்க வருதுன்னு சொன்னா நம்புவீங்களான்னு கேட்கிறாங்க. எல்லா மக்களும் சொல்றாங்க, நீங்க சாதிக், உண்மையாளர், நீங்க சொன்னா நம்புவோங்கிறாங்க. சொல்றாங்க, நான் இறுதியாக அனுப்பப்பட்ட தூதுவர், அல்லாஹ் இணை கற்பிக்காதீங்க, சிலை வணக்கங்கள் ஈடுபடாதீங்கன்னு சொல்றாங்க. இந்த வார்த்தையெல்லாம் கேட்ட பிறகு சலசலப்பு ஏற்படுது. அபூஜஹல் நின்று கொண்டிருந்த அபூஜஹல், பெருமானாருடைய ரத்த உறவு, அபூஜஹல் ஒரு கல்லை தூக்கி வீசுறான். முஹம்மதை உமக்கு நாசம் உண்டாகட்டும், நவுதுபில்லா மின்ஹா, இந்த படிப்பட்ட வார்த்தைக்கு என்னை அழைத்தா என்பதா கல்லை தூக்கி வீசுறான். அல்லாஹ் இடத்துல ரோஷம் மிகைத்து விட்டது. அல்லாஹ் வசனங்கள் இறக்கிட்டான். தப்பத் யதா அபீ லஹப் மா அக்னா அன்ஹு மாலுஹு வமா கஸப். அபூ லஹப் இரு கரங்களும் நாசம் அடையட்டும், அவன் சேகரித்த செல்வங்கள் அவனுக்கு பயனில்லாமல் போக போகுது, அவனுடைய மனைவி உம்மு ஜமீல் நரகத்து குறித்தான வல்ல வசனங்கள் இறக்கிட்டான். இப்படி கடும் எதிர்ப்புகளுக்கு மத்தியில பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரிசாலத்தை பிரகடனப்படுத்துறாங்க. ஒரு பக்கம் அடி உத, இன்னொரு பக்கம் பெருமானாரை சார்ந்தவர்கள் அத்தனை நபர்களுக்கும் உணவுகளும் உடைமைகளும் தர மறுக்கப்பட்டுச்சு. இப்படிப்பட்ட ஒரு அசாதாரண சூழ்நிலை தான் ஆரம்பத்துல மக்கா இருந்தது. இந்த நிலை இப்படியே நீடித்து கொண்டே போனா நிறைய பாதிப்புகள் உணரும் என்பதற்காக வேண்டி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சில சஹாபாக்களை மக்கால இருக்காதீங்க, இங்க இந்த ஹபஷாக்கு போயிருங்கன்னு சொல்றாங்க. மதீனாவுக்கு முன்னாடி நடந்த ஹிஜ்ரத் தான் ஹபஷாவுடைய ஹிஜ்ரத். நஸ்ஹாமாங்க நஜ்ஜாசி மன்னர் இருக்கிறார், அவர் கிறிஸ்துவ மதத்தை சார்ந்த ஒரு நீதமான மன்னர், அவரிடம் போயிருங்கன்னு சொல்லி சொற்ப சஹாபாக்கள் அனுப்பி வைக்கிறாங்க. ஆனா இந்த மக்கா முஷ்ரிக்கீர்கள் அங்கேயும் அவங்கள விடலை. முஸ்லிம்கள் வேற இடத்துக்கு போனாலும் நோய்வினை தருவோம்னு சொல்லி அங்கேயும் போய் சொல்றாங்க, மன்னரே உங்களுடைய மசீஹ் ஈசா இயேசு கிறிஸ்துவை இவர்கள் மறுக்கிறாங்க, பிதாவுடைய குமரன் ஏத்துக்க மாட்டாங்க, அவரு தூதுவருங்கிறாங்க.
ஜாஃபர் இப்னு அபி தாலிப் அந்த நேரத்தில் செய்த பிரசங்கம் வரலாற்று கிதாபுல் முத்துகளாக எழுதப்பட்டிருக்குது. குர்ஆனுடைய வசனங்களை ஓதி காமிக்கிறாங்க. நஜ்ஜாசி மன்னர் அப்படியே அழுதுறார். ஹத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் குறித்து என்ன சொல்லப்பட்டதோ அதுதான் உங்களுடைய தூதரும் சொல்லுகிறார் என்பதாக இந்த மக்களை நான் திருப்பி அனுப்ப மாட்டேன் போங்கன்னு சொல்லி அனுப்பிடுறாங்க. இப்படி காலங்கள் நகர்ந்து போகும்போது தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திற்கும் அவர்களை யார் ஏற்றுக்கொண்டார்களோ அந்த பலகீனமான முஸ்லிம்களுக்கும் ஒரு ஆறுதலாக, இன்னும் சொல்ல போனால் ஒரு தைரியத்தை ஏற்படுத்தக்கூடிய விதத்துல தான் அல்லாஹ் தஆலா இரு சிங்கங்களுக்கு அல்லாஹ் இஸ்லாத்தை கொடுத்தான். ஒருவர் தான் ஹத் ஹம்சா, இன்னொருத்தர் ஹத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு. இவ இருவருமே இஸ்லாத்தை தழுவக்கூடிய காட்சிகள் அல்லாஹ் ஏற்படுத்தினான். அதற்கு அடுத்தபடியாக மேராஜுடைய பயணம், கடத்தி தொட்டி தாயிஃபுடைய பயணம் என்பதாக.